கடற்கரை அருகே அமைந்திருந்த ஒரு அமைதியான கிராமத்தில் ராமு என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். வாழ்க்கையில் சிரமங்கள் இருந்தாலும் ராமுவின் மனம் மட்டும் கடலை விட பெரிது. ஒவ்வொரு காலையும் கடலுக்குச் சென்று மீன் பிடித்து கரையோரத்தில் உள்ள தனது சிறிய குடிசை கடையில் விற்பான். ஒரு நாள் வயதாகி பலவீனமடைந்த ஒரு பெரியவர் அவனது கடைக்குச் மெதுவாக நடந்து வந்து, "மகனே, பசி தாங்க முடியவில்லை" என்று தன்னம்பிக்கை கலந்த குரலில் கூறினார். அவரது வார்த்தையைக் கேட்டவுடனே ராமு கருணையுடன் சிரித்து, "பசியிருக்கும் இடத்தில் பணம் கேட்பது நியாயமல்ல, பெரியவரே" என்று கூறி புதிய மீனை இலவசமாகவே அவரிடம் கொடுத்தான். பெரியவரின் கண்கள் நன்றியால் நிறைந்தன. இந்த நிகழ்வைக் கண்ட கிராமத்தினர் அனைவரும் மனம் உருகி, "விற்கும் மீனில் மட்டுமில்லை, அவன் மனசில்தான் உண்மையான ருசி இருக்கிறது" என்று பெருமையுடன் பேசிக் கொண்டார்கள். சில மாதங்கள் கழித்து ராமுவிடம் ஒரு காலத்தில் உதவி பெற்ற ஒருவன் அவனது நன்மைக்கு பதிலாக ஒரு அழகான புதிய மீன் கடையை கட்டிக் கொடுத்தான். அதை பார்த்த ராமுவின் கண்கள் நெகிழ்ச்சியால் ஈரமானது. அவன் மெதுவாக சொன்னான், "நான் செய்த நன்மை இன்று நன்மையாய்தான் திரும்பி வந்துள்ளது. நன்மை செய்யும் கையை நாம் மறந்தாலும் அந்த நன்மையை உலகம் ஒரு நாளும் மறக்காது."